கருடன் பெருமாளை பார்த்து மறுபடியும் கேள்வி கேட்க தொடங்கினார். பெருமாளே, கரும சட்டம் என்றால் என்ன? அதற்கு பெருமாள் பதிலளித்தார். கருடனே, மனிதன் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் அவன் கொண்டிருக்கக்கூடிய தேகம் என்பது அழியக்கூடியதாகும். மனிதனின் தேகம் மட்டும் அழிவது அல்ல, உலகில் பிறக்கின்ற அனைத்து உயிரினங்களின் தேகங்களும் அழியக்கூடியதாகும். இந்த தேகமானது உண்பதாலும் அழியும், உண்ணாமல் இருந்தாலும் அழியக்கூடியதாகும். அவரவர்கள் செய்த வினைகளின் பயனை அவரவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். அதுதான் கரும சட்டம் ஆகும். கரும சட்டம் என்பது ஒரு ஆன்மா பிறவி எடுத்து செய்யக்கூடிய நல்ல வினைகள் மற்றும் தீய வினைகளுக்கு ஏற்ப அந்த ஆன்மாவின் அடுத்த பிறவி மற்றும் வாழ்க்கை நிலை அமையும் என்பதாகும். இந்த சட்டத்தில் எந்த ஒரு இடத்திலும் ஏற்ற இறக்கங்கள் என்பது இருக்காது. கரும சட்டத்தின் முன்னிலையில் அனைத்து உயிரினங்களும் ஒன்றே ஆகும். இந்த கரும சட்டத்தின் மூலமாக ஆன்மாக்கள் பூமியில் வந்து பிறப்பெடுக்கின்றன. அந்த ஆன்மாவினால் செய்யப்பட்ட வினைகளின் பயனாக அந்த ஆன்மாவின் வாழ்க்கை தரமும் அமைகின்றது. அந்த ஆன்மாவினால் நிறைய நற்கர்மங்கள் செய்யப்பட்டிருந்தால் பிறப்பெடுத்தது முதல் அந்த ஆன்மாவிற்கு நிலையான வாழ்க்கை அமையும். ஒருவேளை அந்த ஆன்மாவினால் நற்கர்மங்கள் எதுவும் செய்யப்படாமல் இருக்குமேயானால் வாழ்க்கை நிலையும் அதற்கு ஏற்றாற்போலவே கரடுமுரடாக இருக்கும்.